வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. ஆர்வம் இல்லை என்றால் எந்த ஒரு செயலையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியாது. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இன்று இந்த சிங்காரவேலன் என்னை கண்டு இந்த வாக்கினை கேட்டு விடுவாயானால் நீதான் மிகப்பெரிய பாக்கியசாலி. ஏனென்றால் நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியில் நீ விரும்பிய ஒரு நபரால் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் நடக்கப் போகின்றது. நான் காண்பித்திருக்கின்ற தேதியானது இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசய மாற்றத்தை நடத்தி கொடுக்க நீ விரும்பிய ஒருவர் உன்னை தேடி வரப்போகின்றார் என்றதும் என் தங்கத்திற்கு மனதில் சட்டென்று ஒரு உணர்வு வருகின்றது அல்லவா? முருகா, இப்பொழுதாவது எனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்குமா? இதனால் வரையிலும் நடக்கும் நடக்கும் என்று எண்ணி நான் ஏமாந்து போய்விட்டேன். இனிமேலாவது நீ எனக்கு நடத்தி கொடுக்க மாட்டாயா என்று கேட்கின்ற என் தங்கமே, உனக்கு நிச்சயமாக இந்த நாளில் நான் சொன்ன விஷயம் நடந்தே தீரும். நீ எதிர்பார்த்ததை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக அடையப் போகின்றாய். இந்த வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்று நீ வேண்டி நின்றா நின்றாயோ அதை நான் உனக்கு கொடுக்க முன் வந்திருக்கின்றேன். இந்த சிங்காரவேலனிடத்தில் உனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு விஷயம் என்னவென்று நான் சொல்லவா? என் தங்கமே, நீ எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் தவித்து நின்றாலும் இந்த சிங்காரவேலன் நான் உனக்காக இருக்கின்றேன் என்று ஏதாவது ஒரு வகையில் உனக்கு உணர்த்துவேன். நீ எங்கு திரும்பினாலும் அங்கு நான் இருப்பதை உனக்கு காண்பிக்கும் விதமாக சில விஷயங்களை, எனக்கு சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை உன் முன்னால் கொண்டு வந்து காண்பிப்பேன். அப்படி நீ பார்த்து தான் இத்தனை நாட்களுமே ஏதாவது ஒரு வகையில் நம் வாழ்க்கையில் நமக்கு இந்த சிங்காரவேலன் துணை இருக்கின்றார் என்று புரிந்து கொண்டு என் மீது உன் அன்பை அதிகமாக செலுத்தி கொண்டிருக்கின்றாய். இதை உணர்ந்துவிட்ட உன் முருகன் எந்த நொடி பொழுதிலும் உன்னை விட்டு பிரிந்து விடுவேனா என்ன? உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் இந்த தேதியில் நடக்கப் போகின்றது என்றால் அதை உனக்கு சொல்லாமல் நான் விட்டுவிட முடியுமா? உடனடியாக உன்னை தேடி வந்து அதனை சொல்லி என் தங்கத்தின் மனதை குளிர வைக்க வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். சிங்காரவேலனிடத்தில் கேட்கின்ற வேண்டுதல்கள் உன் வாழ்க்கைக்கு எப்பொழுதுமே தெளிவானதாக இருக்க வேண்டும். இதை கொடுத்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்று சொல்வதை விட இதுதான் என் வாழ்க்கை என்று சொல்லிப்பார்.
நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன தேவை என்பது புரிந்துவிடும். உனக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக விரைவாகவே நடந்துவிடும். நல்ல நேரத்தில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமுமே உன்னுடைய கஷ்டங்களை தீர்த்து இந்த சிங்காரவேலன் முன்னால் உன்னை நிறுத்தி வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்துவிட்ட நமக்கு இதுவெல்லாம் ஒரு பிரச்சனையா? எவ்வளவோ வேதனைகளை பார்த்துவிட்ட நமக்கு இதுவெல்லாம் ஒரு சோதனையா? இதையெல்லாம் ஒரு கையில் தூக்கி எறிந்துவிட என் தங்கத்தால் முடியும். சிங்காரவேலன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இதுவெல்லாம் சர்வசாதாரணம். அதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் முதலில் என் தங்கம் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள நினைக்காதே. நீ ஒவ்வொரு முறையும் இதையெல்லாம் பெரிதாக நினைக்க நினைக்க உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து ஆட்டி படைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். கஷ்டம் இல்லாத நிலை யாருக்கும் இல்லை. ஆனால் அது மட்டும்தான் வாழ்க்கை என்று நினைப்பதுதான் தவறு. ஒரு முறை சிங்காரவேலனின் முகத்தை கண்டபொழுது உனக்குள் என்ன தோன்றியது? உனக்குள் இருந்த அத்தனை துன்பங்களும் உன்னை விட்டு விலகிச் சென்றதாக நீ உணர்ந்தாய் அல்லவா? இந்த உணர்வுகள் உனக்குள் இருந்து கொண்டே இருக்கும் பொழுது வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு ஒன்றும் இல்லாததாக தோன்ற தொடங்கிவிடும். இனிமேலாவது இதையெல்லாம் பற்றி கொண்டு வாழ்க்கையில் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை என் தங்கம் மனதில் நினைவில் வைத்துக்கொள். எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் ஆறுதலை கொடுக்கும். உனக்கு ஆறுதலை கொடுக்கின்ற விஷயமாக உன் முருகன் என் வார்த்தைகளை பார்க்கின்றாய். சிங்காரவேலனிடத்திலிருந்து நமக்கு ஒரு நல்ல மாறுதல், ஒரு நல்ல வாக்கு கிடைத்து விட்டால் போதும் என்று நினைக்கின்றாய். நீ வேதனைப்படுகின்ற சமயங்களிலும் நீ கஷ்டத்தை அனுபவிக்கின்ற சமயங்களிலும் இந்த சிங்காரவேலன் உன்னோடு இருப்பதை உணரும் பொழுது ஏதோ ஒன்று நாம் நல்ல விஷயமாக செய்திருக்கின்றோம், நம்மை அறியாமலேயே நாம் ஏதோ ஒரு நல்ல செயலை செய்திருக்கின்றோம் என்று சொல்லி என் தங்கம் நீ மன மகிழ்ச்சி அடைகின்றாய் அல்லவா? அது ஒன்று போதுமே என் தங்கத்திற்கு இந்த வாழ்க்கையில் நான் என்றென்றும் இருப்பதை உணர்த்துவதற்கு. எந்த நேரத்திலும் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பதனை உனக்கு புரிய வைப்பதற்கு அது ஒன்று போதும். இனி வேறு எதுவும் உனக்கு இந்த வாழ்க்கையில் தேவைப்படாது. வேறு எந்த விஷயங்களும் உன்னை பெரிதாக பாதிக்காது.
நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுது வாழ்க்கையின் நல்ல சூழ்நிலைகளும் உன்னை வந்து உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எப்பொழுதும் நீ எதை நினைத்து வருத்தப்பட்டாலும் அதற்கு பின்னால் வரக்கூடிய மகிழ்ச்சி உன் கண் முன்னால் வந்து நிற்க வேண்டும். அப்பொழுதுதான் எதையுமே பெரிதாக எடுத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வராது. என் தங்கமே, தெய்வங்கள் நம்மை வாழ வைக்கும், தெய்வ சக்தி நம்மை இந்த வாழ்க்கையில் நிலைத்திருக்க வைக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை உன்னை யாராலும் அசைத்து பார்த்து விட முடியாது. நீ பட்டது எல்லாம் போதும். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் தீர்வைத்தானே இந்த தேதியில் உன்னை விரும்புகின்ற ஒருவர் கொண்டு வருகின்றார். என் தங்கமே, நீ மனம் விரும்புகின்றவர்கள் எத்தனை மனிதர்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இவர்கள் எல்லாம் உனக்கு எந்த காலகட்டத்திலும் நன்மையை செய்ய வரமாட்டார்கள். ஆனால் உன் வாழ்க்கையில் ஒரு நன்மையை செய்ய ஒருவர் வருகின்றார் என்றால் அது உன் முருகன் இந்த சிங்காரவேலன் அன்றி வேறு யாராக இருக்க முடியும்? இருபத்தி ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் சிங்காரவேலன் உன் இல்லத்தில் இருந்து உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். என் தங்கமே, மடியேந்தி என்னிடம் கேட்ட ஒரு வேண்டுதல் நிறைவேறப் போகின்றது. மனமுருகி நீ என் முன்னால் வைத்த ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய சந்தோஷத்தை கொடுக்கப் போகின்றது. இனி என்ன இருக்கின்றது இந்த வாழ்க்கையில் என்று சொல்லி நீ வருத்தப்படாமல் இனிமேல் தான் வாழ்க்கையே இருக்கின்றது. அதுவும் எனக்கு பிடித்த என் சிங்காரவேலன் என் கைகளில் ஒப்படைக்கப் போகின்றார் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். மனமகிழ்ச்சியோடு என்றும் உனக்கு தெய்வத்தின் அருளும் சேர்ந்து இருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கத்திற்கு நான் தேடி வந்து ஒரு விஷயத்தை சேர்ப்பிக்கின்றேன் என்றால் அதற்கு நீ உன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நாளை காலையிலிருந்தே உனக்கான நல்ல நாள் தொடங்கிவிட்டது. நீ செய்கின்ற செயலில் உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் உன்னுடைய முயற்சியானது இன்றும் நாளையும் உச்சத்தை தொட வேண்டும். எதிலும் பின்வாங்கி விடாதே. நீ முன்னெடுத்து சென்று கொண்டே இரு. நான் வெற்றியை உன் கைகளில் நிச்சயமாக கொடுப்பேன். படுத்துறங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு அல்ல வெற்றி, உண்மை ஞான முயற்சியை செய்து கொண்டிருப்பவர்களுக்காகத்தான் வெற்றி என்பதனை நீ புரிந்து கொள். கண்மூடித்தனமாக எதையும் கொடுக்காது. தெய்வம் உண்மையில் கண்களை திறந்து இந்த வாழ்க்கையை பார்க்க நினைப்பவனுக்கு தெய்வம் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. உனக்கு நான் துணையாக இருக்கின்றேன் என்பதனை இப்பொழுது உன் முன்னாலேயே உனக்கு அடித்துச் சொல்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, உனக்கு நல்லதே நடக்கும். சிங்காரவேலனுக்கு அரோகரா.